அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. இன்றைய Thirukural அதிகாரத்தின் பெயர் படர்மெலிந்திரங்கல். குறள் எண் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்று. மறைப்பேன் மன் யான் இதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். அதாவது தலைவனை பிரிந்த தலைவி தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அந்த சோகத்தை வந்து துன்பத்தை வந்து யாரும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் அவனுடைய நினைவுகளை வந்து மறப்பதற்கு முயற்சி பண்றா. ஆனாலும் கூட அது எதற்கு சமமா இருக்கு அப்படின்னா இறைப்பவருக்கு ஊற்று நீர் போல மிகும் அப்படின்னு பார்த்தோம்ல, அந்த வகையில வந்து நான் மறக்க நினைக்கும் போதெல்லாம் அவனோட தலைவனுடைய நினைவுகள் வந்து எனக்குள்ள தோன்றிக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம நீர் பெருகுவது போல என்னுடைய அடிமான ஆழத்துல வந்து அவனுடைய நினைவுகள் வந்து தேங்கி நிற்கிறது என்று தலைவி கூறுவதாக இந்த குறள் அமைகிறது. அதாவது அவ எவ்வளவுதான் மறக்க நினைத்தாலும் கூட தலைவன் நினைவிலிருந்து அவனால அவளால வந்து வெளியே வர முடியல அப்படின்றதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.